கலைஞருக்கு நிதின்னு கேளுங்க, ஒரு ரூபாயை காசு கொடுக்க மாட்டான். திமுக காரன் வேணால் கொடுத்த 200 ரூபாய் திரும்பி வேணால் கொடுக்கலாமே தவிர மக்கள் ஒரு ரூபாயை கொடுக்க மாட்டாங்க. அதான் உண்மையான விஷயம். இது எல்லாமே இவங்க வந்து அரசாங்கத்தில் இருக்க புறம்போக்கு இடத்துல இவங்க வந்து எல்லா இடத்தையும் கட்டிட்டு அதுக்கு வந்து கலைஞர் பேர், கலைஞர் பேர், கலைஞர் பேர், கலைஞர் பேருன்னு வச்சுட்டு இருக்காங்க. இதைத்தான் நாங்கள் விமர்சிக்கிறோம். நீ வந்து இப்போ பேனாக்கு செலவு வைக்கணுங்கிற, பேனா கலைஞர் வச்ச பேனாக்கு செலவு வைக்கணுங்கிற, நீ வந்து எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். நீ தான் பகுத்தறிவு பேசுறீல, எழுதாத பேனாக்கு எதுக்கு நீ 80 கோடியில் செலவு வைக்கிற? நீங்கள் ஒரு திட்டங்கள் ரெண்டு திட்டங்கள் வச்சா பரவாயில்ல, நீங்கள் வைக்கிற திட்டங்கள்லாம் நீங்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் ஓப்பன் பண்ணையிலே வந்து அவர் சிலையை முன்னாடி வச்சு கலைஞர் நூற்றாண்டு விழாக்கு வைக்கிற திறக்கிற மாதிரி திறக்கிறீங்க. நீங்கள் வந்து தெரு எல்லா இடத்துலையும் சிலை வச்சுருக்கீங்க. நீ இப்போ ஜல்லிக்கட்டு இது திறக்க போகிறீங்க, அதுக்கும் வந்து அவர் பேர் தான் வைக்க போகிறீங்க. நீங்கள் நூலகம் திறந்துருக்கீங்க, கலைஞர் நூலகம் போட்டு திறந்துருக்கீங்க. இப்போ நீங்கள் எல்லாத்துக்கும் இதே வச்சிங்க அப்படின்னா நான் என்ன கேட்குறேன், உதயநிதி ஸ்டாலின் கேட்ட அதே பாஷையில் நான் கேட்குறேன், உங்கள் அப்பா வீட்டு காசா? Welcome மோடின்னு ட்ரெண்ட் பண்ண தெரிஞ்ச எங்களுக்கு கோபேக் ஸ்டாலின் ட்ரெண்ட் பண்ண எவ்வளோ நேரம் ஆகும்? நீங்கள் ஒரு ஸ்டேட்டில் ரூலிங்கில் இருக்கீங்க, நாங்கள் 16 ஸ்டேட்டில் ரூலிங்கில் இருக்கோம், 8 ஸ்டேட்டில் அலையன்ஸில் ரூலிங்கில் இருக்கோம். அப்போ நாங்கள் ஆல் இந்தியா கட்சி, உலகத்திலே 11 கோடி தொண்டர்கள் இருக்கிற ஒரே கட்சி பாஜக. அப்போ நாங்கள் நினச்சா என்ன ஆகும்? நீங்கள் எப்படி பேசின பகுத்தறிவு இதுன்னு பேசுனீங்கல்ல, இப்போ யார் இது ஒன்று போகிறா சொல்லுங்கள். பகுத்தறிவு பேசிட்டு கலைஞர் நினைவிடத்தில் போயிட்டு நியூஸ் பேப்பர் வைக்கிறதும் அவர் நினைவிடத்தில் போய் சாப்பாடு வைக்கிறதும் அதுதான் உங்களோட பகுத்தறிவு, ஓகேங்களா? எதையுமே நீங்கள் உருப்படியாக பண்ண மாட்டீங்க. பகுத்தறிவுங்கிறது ஊருக்கு உபதேசம் தவிர வீட்டுக்கு கிடையாது. வீடுங்கையில் தனிப்பட்ட அவங்க தனிப்பட்ட விருப்பம், துர்கா ஸ்டாலின் அவங்களோட தனிப்பட்ட விருப்பம்னு சொல்லிட்டு போகிற ஆளுங்க தான் இவங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக இளைஞர் அணியின் மாநில செயலாளர் திரு வடிவேலு அவர்கள். வணக்கம். பிரதமர் மோடி அவர்கள் திருச்சிக்கு வந்திருந்தார். அந்த மேடையில் தமிழக முதலமைச்சரும் தமிழகத்தில் என்னென்ன அரசு நலத்திட்டங்கள் பண்ணியிருக்கோன்றத பேசியிருக்காரு. அவர் பேச வரும்போதே வந்து பாஜகவினர் கீழே இருந்து மோடி மோடின்னு கோஷம் போடுறாங்க. ஒரு மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி பேசும்போது பாஜகவினர் இந்த மாதிரி செயல்படுறது சரியான விஷயமா இருக்கும்?
இது சரியான விஷயமா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம கடந்த காலத்தையும் பார்த்துருவோம். கடந்த காலங்களில் அதாவது வந்து எல்லாமே வந்து ஒரு வினைக்கு வந்து எதிர்வினை இருக்க தான் செய்யும், ஓகேங்களா?
ஓகே
இந்த மாதிரி வினையை வந்து செஞ்சது, ஃபஸ்ட்டான வினைகளை செஞ்சது திமுக தான். இந்த மாதிரியான ஒரு எதிர்மறையான அரசியலை வந்து செய்கிறது வந்து திமுகவுக்கு வந்து ஒரு புதுசான விஷயம் இல்லை. ஒரு பிரதமர் வர்றாருன்னா கடந்த காலங்களில் கடந்த 10 வருடங்களில் ஒரு பிரதமர் நம்ம ஊருக்கு வர்றாருன்னா welcome பண்ணுறதுங்கிறது தான் நம்மளோட முறை.
ஓகே
தமிழரோட கல்ச்சருங்கிறது கலாச்சாரம், அவங்க வர்றவங்கள வரவேற்கிறது தான் நம்மளோட கலாச்சாரம். இவங்க என்ன பண்ணுவாங்க, கோ பேக் மோடி, இதை ட்ரெண்ட் பண்ணுறது.
ஓகே.
ஒரு என்ன ஒரு ஒரு நம்மளோட கலாச்சாரம் என்ன, நம்மளோட பண்பாடு என்ன, ஒருத்தவங்க வர்றவங்கள வரவேற்கணும். அவங்க ஒரு பிரதமர் வரையில் அவங்கள கோ பேக் மோடி அப்படிங்கிறது. பிரதமர் பேச ஆரம்பிக்கையில் எத்தனையோ தடவை வந்து இவங்க இன்டரப்ட் ஆகி இவங்க கத்திருக்குது. இந்த மாதிரி செயல்கள்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ செஸ் ஒலிம்பியாவுக்கு வரும்போதெல்லாம் வந்து அவங்க பண்ணது மக்களுக்கே தெரியும். அவர் மோடிஜி பேச வரையில் வந்து அவங்க ஸ்டாலின் அப்படின்னு கத்துறது, ஒன்றிய அரசுன்னு பேசுகிறது, இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு அவமரியாதையான செயல்னு சொல்லிட்டு
இல்லை, அவங்க பண்ணுறாங்கன்றதுக்கு நாம் பண்ணுறோன்றதுக்கு திமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்ன வேறுபாடு?
நம்ம அந்த அந்த அதை தான் சொல்கிறேன். அந்த மேடையில் பிரதமர் நடந்துக்கிட்டதை உலகமே இன்னைக்கு பார்த்துச்சு, ஓகேங்களா? குறிப்பாக நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே பார்த்தாங்க.
அந்த மாதிரி தொண்டர்கள் ஒரு உற்சாகத்தில் வந்து முதல்வர் பேசையில் தொண்டர்கள் உற்சாகமாக மோடி மோடின்னு கத்தையில் கூட பிரதமர் என்ன ரியாக்ஷன் பண்ணுறாரு? வேண்டாம் வேண்டான்னு சொல்லி கையசைக்கிறார்.
உட்காந்துருவார்.
அதுதான் ஒரு தலைவருக்கான இது. தொண்டர்கள் ஆவேசப்படுவாங்க, என்ன வேணாலும் சொல்லணும்னு நினைப்பாங்க தவிர ஒரு தலைவர் அந்த இடத்துல எப்படி நடந்துட்டா இருப்பாங்க, அதை அவங்க கத்தட்டும்னு அதை ரசிக்கலை. பண்ணாதீங்க, ஒரு முதல்வர் பேசிக்கிட்டு இருக்காரு, கத்தாதீங்க அப்படின்னு அவர் கையசைக்கிறார். அதுதான் வந்து ஒரு பிரதமர் வந்து ஒரு தலைவர், அதுதான் ஒரு தலைவருக்கான மரியாதை. இதே இடத்துல முதலமைச்சர் உட்கார்ந்துருந்து மோடி பேசையில் ஸ்டாலின் கத்திருந்தா, எத்தனையோ இடத்துல கத்திருக்காங்க. இப்போ முதலமைச்சர் வந்து அதை மனசுக்குள்ளே வந்து சந்தோஷப்பட்டுட்டு தான் உட்காந்துருப்பார் தவிர பிரதமர் வந்து அந்த மாதிரி பண்ணலை. அதுதான் மோடிஜிக்கும் ஸ்டாலினுக்கும் உள்ள வித்தியாசம். அதனால தான் அவர் அந்த இடத்துல உட்காந்துருக்காரு. ஓகேங்களா? இப்போ மோடி வந்து அந்த இடத்துல உட்காந்துருக்காரு அப்படின்னா அதுக்கு அவரோட நடந்துக்கிற ஒரு விதம் ஒன்று இருக்குது. மோடி வந்து ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி அரசியலுக்கு பண்ணுறதுக்காக முதல்ல வந்து இங்கே திருச்சிக்கு வந்துடல. அவர் வந்து ஒரு நலத்திட்டங்கள், ஏகப்பட்ட நலத்திட்டங்கள், 1 2 கிடையாது, 19,850 கோடிக்கு வந்து நலத்திட்டங்கள் தொடங்கி வைக்கிறதுக்காக வந்திருக்காங்க. மோடி வந்து அந்த 10 வருஷத்தில் இந்தியா வந்து ஒரு பெரிய டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்காப்புல. குறிப்பாக சொல்லணும்னா எனக்கு கேட்டால் வாஜ்பாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்க நாற்கர சாலை தொடர்ந்து வந்த நாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
அவர் மோடி வாஜ்பாய்னால தான் வந்து இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய சாலை வசதிகள் இருக்குது. நம்ம கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் இங்கிட்டு போயிட்டு ஒரு சென்னையிலேருந்து திருச்சி போகிறதா கூட சரி, எவ்வளோ அதிவேகமாக நம்ம போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரோட்டில் எப்படி ஒரு புரட்சியை ஏற்படுத்தினாரோ, சாலைகளில் வந்து ஒரு புரட்சி ஏற்படுத்தினாரோ, இன்றைக்கி நரேந்திர மோடி வந்து ரயில்வேஸில் வந்து மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியிருக்காரு. பயங்கரமான புரட்சி. இன்றைக்கி இந்த 19,850 கோடியில் கூட திருச்சி விமான நிலையத்துக்கு வந்து 950 கோடி தான் நிதி தவிர கிட்டத்தட்ட 2917 கோடி ரயில்வேக்கு. அது வந்து சில மக்களுக்கு தெரியல.
ஆ okay
அதனால நான் இந்த இடத்துல விவரிக்க நினைக்கிறேன். எல்லாரும் வந்து பன்னாட்டு விமான நிலையத்தை வந்து இரண்டாம் இதை வந்து திறக்க வந்திருக்காங்கன்னு தான் தெரியும் தவிர அதோட திட்டம் வந்து வெறும் 950 கோடி தான். ஆனால் ரயில்வேஸுக்கு 2917 கோடிக்கு வந்து ரயில்வேஸுக்கு நிதி ஒதுக்கியிருக்காப்புல. இதில் பார்த்தீங்கன்னா 5 இடத்துல ரயில்வேஸ் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது மக்களுக்கு தெரியணும், நிறையா பேருக்கு தெரியல. 2 இடத்துல வந்து இரட்டை வழிப்பாதையை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. 3 இடத்துல வந்து மின்மயக்கமட்ட இ லைன் சொல்லுவாங்க, electricity line open பண்ணி கொடுத்துருக்காப்புல.
okay okay
அதாவது இருவழி சாலை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சேலம், மேட்டூர் அந்த லைனில் ஒரு இரட்டை வழி பாதையும், அப்புறம் வந்து தூத்துக்குடி டு மதுரைக்கு, Thoothukudi மதுரைங்கிறது பெரிய ரூட்டு, அது கிட்டத்தட்ட 1800 கோடி அதுக்கே இரட்டை வழிப்பாதை.
Madurai.
நீ இரட்டை வழிப்பாதைங்கிறது சாதாரண இல்லை. தூத்துக்குடியெலாம் பார்த்தீங்கன்னா ஹார்பர் ஏரியா, துறைமுகம் ஏரியா, அங்கே மிகப்பெரிய லெவலில் வந்து வர்த்தகம் நடக்கக்கூடிய இடம். அதனால் அந்த கொண்டுட்டு போயிட்டு கொண்டுட்டு வர்றதுக்காக வந்து அதில் மட்டும் கிட்டத்தட்ட 1800 கோடிக்கு. முன்னாடி ஒரே ட்ராக்கில் தான் நீங்கள் ட்ரெயின் வந்து ஆப்போசிட்டில் சிக்னல் போட்டு நிப்பாட்டி வச்சு மிகப்பெரிய காலதாமதம் ஏற்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 5 லட்சம் டன் அளவுக்கு சேலம் ரூட்ல எல்லாம் வந்து நிலக்கரி கொண்டுட்டு போகிற அளவுக்கான இது. அந்த இடத்துல எல்லாம் ஒரு ட்ரெயின் வந்தால் நிப்பாட்டி வச்சுட்டு, ஒரு கூட்ஸ் ட்ரெயின் வந்தால் நிப்பாட்டி வச்சுட்டு இன்னொரு ட்ரெயின் போக வச்சுட்டு அப்படி சிக்னல் போயிட்டு இருந்துச்சு. இப்போ 2 ட்ராக் போட்டு கொடுத்துட்டாங்க. காலதாமதம் இல்லை, வேகமாக போக போகுது, வர்த்தகம் வேகமாக நடக்க போகுது, பொருளாதாரம் உருவாக போகுது. அந்த மாதிரியான ஒரு சூழலை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காரு. இன்னொரு மூணு இடம் பார்த்தீங்க அப்படின்னா மின் எலக்ட்ரிசிட்டி லைனில் உருவாக்கியிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோடி வந்து சென்னையிலேருந்து விருதுநகருக்கு வந்து ஒரு மின்மயக்கம் எலக்ட்ரிசிட்டி லைனை வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் ஆரம்பித்து திருச்சி, காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர் இந்த ரூட்டில், ஓகேங்களா? இந்த ரூட்டில் வேலை நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ முடிஞ்சு அதை மோடி திறந்து வச்சிருக்காப்புல.
ஓகே.
முன்னாடி இந்த விருதுநகர்லேருந்து நீங்கள் சென்னைக்கு போகணும் அப்படின்னா விருதுநகர்லேருந்து திருச்சி வந்துடும் ட்ரெயின், ஓகேங்களா? டீசல் இன்ஜினு வந்து திருச்சியில் வந்து அந்த இன்ஜினை கலட்டி மாட்டுவாங்க. மாட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 40 நிமிஷம் டிலே ஆகும், ஓகேங்களா?
ஓகே.
முன்னாடி இப்போ எதுவுமே கிடையாது. விருதுநகரில் ட்ரெயின் புறப்பட்டா திருச்சியில் வந்து 2 நிமிஷம் நிற்கும். மற்ற ஸ்டேஷனில் எப்படி நிற்கிதோ அதே மாதிரி திருச்சியில் 2 நிமிஷம் நின்று அந்த ட்ரெயின் ஆட்டோமேட்டிக்காக சென்னை போயிடும். கிட்டத்தட்ட 40 1 மணி நேரம். இப்போ வந்து விருதுநகர்லேருந்து சென்னை போகணும்னா 1 மணி நேரம் மிச்சமாகுது. இது ஒரு 415 கோடியில். இதே மாதிரி ஏகப்பட்ட திட்டம். அதே மாதிரி விருதுநகர்லேருந்து தென்காசிக்கு ஒரு மின்மயமாக்கப்பட்ட திட்டம், எலக்ட்ரிசிட்டி லைன் போட்டிருக்காங்க. தென்காசியிலேருந்து அப்படியே போட்டு திருச்செந்தூர் வரைக்கும் ஒரு லைன் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 5 வழித்தடங்கள் வந்து ரயில்வேல போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் மோடி வந்து எப்படின்னா ஒரு இப்போ இன்றைக்கே தெரியும், தமிழ்நாட்டில் வந்து 5 வந்தே பாரத், 5 வந்தே பாரத் தமிழ்நாட்டில் பண்ணி கொடுத்துருக்காப்புல.
இல்லை, நீங்கள் இவ்வளோ வளர்ச்சி திட்டங்களை தமிழகத்துக்கு கொண்டு வரீங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சமீபத்தில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுச்சு. உரிய நிவாரண நிதி வந்து எங்களுக்கு மத்திய அரசுலேருந்து எங்களுக்கு இன்னும் கிடைக்கலன்ற குற்றச்சாட்டை அதே மேடையில் ஸ்டாலின் அவர்களும் வச்சிருக்காருல்ல.
அதாவது முதலமைச்சர் வந்து குற்றச்சாட்டு வைக்கணுங்கிறதுக்காகவே பேசக்கூடிய ஒரு முதலமைச்சர். இப்போ சொல்ல போனோம்னா நீங்கள் 6000 நிவாரணம் கொடுத்தீங்க. அந்த 6000 நிவாரணத்தில் மத்திய அரசோட பங்கு எவ்வளவு, மாநில அரசு பங்கு எவ்வளோன்னு பேசிடுவோமா? ஸ்டாலின் சொல்ல தயாராக இருக்காரா? நாங்கள் புள்ளி விவரமாக எங்ககிட்ட இருக்குது. மோடி என்னென்ன திட்டங்கள் பண்ணுறாரு, எவ்வளோ நிதி கொடுத்துருக்காரு, வெள்ளத்துக்கு எவ்வளோ பங்கு கொடுத்துருக்கோன்னு சொல்லுவோம். நீங்கள் கொடுத்த 6000 ரூபாயில் 5400 ரூபா மத்திய அரசு கொடுத்தது. நீங்கள் ஃப்ளட்டு வர்றதுக்கு முன்னாடியே உங்களோட ஃபண்டாக வந்து 950 கோடி ஒதுக்குனார் மோடி, ஓகேங்களா? அதனால் முன்ன மாதிரி கிடையாது. இன்றைக்கி காலம் மிகப்பெரிய லெவலில் டெவலப் ஆயிடுச்சு. நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்கு எதிர்வினை ஆற்றுறதுக்கு பாஜகவும் தயாராக இருக்காங்க. பாஜகவும் எல்லா சோசியல் மீடியாவில் எல்லாத்துலேயும் ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் கொடுத்த 6000 ரூபாயில் 5400 ரூபா மோடி கொடுத்த காசு, ஓகேங்களா? வெறும் 600 ரூபா தான் தமிழ்நாட்டோட நிதி. அதனால் நீங்கள் வந்து எங்களுக்கு கொடுக்கல பண்ணலைன்னு நீங்கள் வந்து போகிற போக்கில் பேசிட்டு போயிடலாம். ஆனால் அதை டேட்டாவோட எடுத்து கொடுக்குறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். அதனால் வந்து இதை மக்கள் நம்புற மாதிரி இல்லை. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் கொடுக்கல பண்ணலைன்னு சொல்கிறதெல்லாம் இங்கே வேலைக்கே ஆகாது.
கலைஞர் அவர்களுக்கு சிலை திறக்கிறதா இருக்கட்டும், இப்போ பேருந்து நிலையம் திறந்திருக்காங்க, அதுக்கு கருணாநிதி அவர்கள் பேரையும் வச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் விமர்சனமாகுது, எதுக்கு அவர் பேரை வைக்கணும் அப்படின்றது. நீங்கள் கூட வச்சிருக்கீங்களே, சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கும் நீங்களும் சிலை திறந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இவங்க கருணாநிதி அவர்கள் பேரில் வைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது?
அதாவது குறிப்பாக வந்து நீங்கள் சர்தார் வல்லபாய் படேல் எழுத்துனால நான் சொல்கிறேன். சர்தார் வல்லபாய் படேல் வந்து பாஜக காரர் கிடையாது, ஓகேங்களா? பாஜகவோட தொண்டரோ பாஜகவோட இதோ கிடையாது. சர்தார் வல்லபாய் படேலுக்கு மோடி வைக்கிறாருன்னா அவர் இந்த நாட்டுக்காக இந்த நாட்டை ஒன்றிணைத்த ஒரு இரும்பு மனுஷன். இந்தியாங்கிற ஒரு நாடு இன்னைக்கு இருக்குது, நம்ம இன்னைக்கு வந்து இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய பங்கு சர்தார் வல்லபாய் படேல். அவர் ஒரு பாஜக காரங்கிறதுக்காக மோடி வந்து அந்த சிலையை கொண்டு வந்து 3000 கோடி செலவு பண்ணி சிலையை வைக்கல. இன்னைக்கு எல்லாரும் சொல்கிறாங்க 3000 கோடி செலவு பண்ணிருக்கு, 3000 கோடி செலவு, அதுலேருந்து வர வருமானம் எவ்வளோன்னு தெரியுமா? அதனால எவ்வளோ சுற்றுலா பயணிகள் வர்றாங்க தெரியுமா? வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள், உள்ளூரில் இருக்கிற சுற்றுலா பயணிகள், அதனால வர வருமானம் எவ்வளோன்னு தெரியுமா? இங்கே பல மடங்கு வருமானம் அதில் வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது நாங்கள் வைக்கிற சில நேதாஜி சுபாஷ் சந்திர போஸாக இருக்கட்டும், சர்தார் வல்லபாய் படேலாக இருக்கட்டும், இவங்கள பாஜக காரங்க இல்லை, நாட்டுக்கு சேவையாற்றினவங்களுக்கு நாங்கள் செலவு வைக்கிறோம், அவங்களை கௌரவப்படுத்துகிறோம். ஓகேங்களா? அது ஒரு நாட்டில் இருக்க ஒரு குடிமகனோட கடமை. அதை தான் இந்த பிரதமர் பண்ணுறாப்புல. ஆனால் இங்கே இவங்க திமுக காரங்க பண்ணுறது எப்படின்னா, அப்பாவுக்கு செலவு வைக்கிறாப்புல. ஒரு முதலமைச்சராக இருந்தால் கூட நீங்கள் யாரோட ஃபண்டில் நீங்கள் பண்ணுறீங்க?
இல்லை, கடந்த காலங்களில் அவர் தமிழகத்துக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் பண்ணலைன்னு சொல்கிறீங்க.
மக்களோட வரி பணத்தை. நான் என்ன சொன்னேன், நம்ம வந்து இறந்தவரை பற்றி நான் விமர்சிக்கணும் பெருசாக எதுவும் ஒன்றும் சொல்லலை. அவர் ஏகப்பட்ட ஊழல் பண்ணியிருக்காருன்னு கூட வச்சுக்கோங்களேன், நல்லது பண்ணியிருக்கலாம், ஊழல் பண்ணியிருக்கலாம், அவரால் வாழ்ந்த மக்கள் கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு திட்டங்கள் ரெண்டு திட்டங்கள் வச்சா பரவாயில்ல, நீங்கள் வைக்கிற திட்டங்கள்லாம் நீங்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் ஓப்பன் பண்ணையிலே வந்து அவர் சிலையை முன்னாடி வச்சு கலைஞர் நூற்றாண்டு விழாக்கு வைக்கிற திறக்கிற மாதிரி திறக்கிறீங்க. நீங்கள் வந்து தெரு எல்லா இடத்துலையும் சிலை வச்சுருக்கீங்க. நீ இப்போ ஜல்லிக்கட்டு இது திறக்க போகிறீங்க, அதுக்கும் வந்து அவர் பேரை தான் வைக்க போகிறீங்க. நீங்கள் நூலகம் திறந்துருக்கீங்க, கலைஞர் நூலகம் போட்டு திறந்து வைக்கிறீங்க. இப்போ நீங்கள் எல்லாத்துக்கும் இதே வச்சிங்க அப்படின்னா நான் என்ன கேட்குறேன், உதயநிதி ஸ்டாலின் கேட்ட அதே பாஷையில் நான் கேட்குறேன், உங்கள் அப்பா வீட்டு காசா இல்லை உங்கள் தாத்தா வீட்டு காசா சொல்லுங்கள்? உங்கள் அப்பா வீட்டு காசுலையா நீங்கள் கட்டினீங்க, தாத்தா வீட்டு காசுலையா நீங்கள் கட்டினீங்க? நான் சொல்லுங்க, சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலை கட்டையில் மத்திய அரசாங்கத்தோட காசு எவ்வளோ தெரியுமா? வெறும் 1 ரூபா. மோடி எவ்வளோ தெரியுமா? 1 ரூபா நிதி ஒதுக்குனார். அது எல்லாம் கலெக்ட் பண்ண ஃபண்டு, மக்கள் தாங்க விருப்பப்பட்டு கொடுத்த ஃபண்டு. இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க ராமர் கோயில் திறக்கிறாங்கல்ல, அதுக்கு வந்து மத்திய அரசு எவ்வளோ காசு கொடுத்தாங்க? மத்திய அரசு 1 ரூபா கொடுத்தாங்க. அது வந்து ஒரு சம்பிரதாயத்துக்காக கொடுக்கணுங்கிறதுக்காக நிதி வந்து கொடுத்தாங்க. எல்லாம் மக்கள்கிட்ட இருந்து கொடுத்த ஃபண்டு.
மக்கள் பணம் தான்.
இதுதான் உண்மை. மக்கள் நினச்சிட்டு இருக்காங்க சர்தார் வல்லபாய் கடலுக்கு வந்து அரசாங்கம் காசு போட்டு கட்டிட்டாங்க, ராமர் கோயிலுக்கு வந்து அரசாங்கம். உண்மை கிடையாது. மக்களுக்கு வந்து உண்மையை திமுக வந்து பொய்ய பரப்புறாங்க. அதுக்கெல்லாம் வந்து எந்த யாரும் மத்திய அரசாங்கம் காசு கொடுக்கல. அதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ண நிதி, மக்கள் விருப்பப்பட்டு கொடுக்குற நிதி. ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. கலைஞருக்கு செலவு வைக்கணும், நிதி திரட்டணும்னா ஒரு ரூபாயே காசு கொடுக்க மாட்டான். கலைஞருக்கு நிதின்னு கேளுங்க, ஒரு ரூபாயே காசு கொடுக்க மாட்டான். திமுக காரன் வேணால் கொடுத்த 200 ரூபாய் திரும்பி வேணால் கொடுக்கலாமே தவிர மக்கள் ஒரு ரூபாயே கொடுக்க மாட்டாங்க. அதுதான் உண்மையான விஷயம். இது எல்லாமே இவங்க வந்து அரசாங்கத்தில் இருக்க புறம்போக்கு இடத்துல இவங்க வந்து எல்லா இடத்தையும் கட்டிட்டு அதுக்கு வந்து கலைஞர் பேர், கலைஞர் பேர், கலைஞர் பேர், கலைஞர் பேருன்னு வச்சுட்டு இருக்காங்க. இதைத்தான் நாங்கள் விமர்சிக்கிறோம். நீ வந்து இப்போ பேனாக்கு செலவு வைக்கணுங்கிற, பேனா கலைஞர் வச்ச பேனாக்கு செலவு வைக்கணுங்கிற, நீ வந்து எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். நீ தான் பகுத்தறிவு பேசுறீல, எழுதாத பேனாக்கு எதுக்கு நீ 80 கோடியில் செலவு வைக்கிற? கடலுக்குள்ளே நீ வந்து என்ன திருவள்ளுவர் அவர் கடலுக்குள்ளே நீ போயிட்டு உள்ளே வைக்கணும்னு சொல்கிறீங்க. இது எல்லாம் யார் என்ன பண்ண போகிற? யாரோட பணம்? எங்களோட பணம், மக்களோட வரி பணம். இதைத்தான் நீங்கள் வைக்கிறீங்க. இதைத்தான் நாங்கள் விமர்சிக்கிறோம். நீங்கள் எப்படி பேசின பகுத்தறிவு இதுன்னு பேசுனீங்கல்ல, இப்போ யார் இது பண்ண போகிறா சொல்லுங்கள்? பகுத்தறிவு பேசிட்டு கலைஞர் நினைவிடத்தில் போயிட்டு நியூஸ் பேப்பர் வைக்கிறதும், அவர் நினைவிடத்தில் போய் சாப்பாடு வைக்கிறதும், அதுதான் உங்களோட பகுத்தறிவு. ஓகேங்களா? எதையுமே நீங்கள் உருப்படியாக பண்ண மாட்டீங்க. பகுத்தறிவுங்கிறது ஊருக்கு உபதேசம் தவிர வீட்டுக்கு கிடையாது. வீடுங்கையில் தனிப்பட்ட அவங்க தனிப்பட்ட விருப்பம், துர்கா ஸ்டாலின் அவங்களோட தனிப்பட்ட விருப்பம்னு சொல்லிட்டு போகிற ஆளுங்க தான் இவங்க. அதனால வந்து இது வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக தான் செய்யும். கண்டிப்பாக இது விமர்சனத்துக்கு உள்ளாகும். மக்களே விமர்சிக்கிறாங்க தான். கலைஞர் பேரை எல்லாத்துக்கும் வைக்கிறது மக்களே விமர்சிக்கிறாங்க. அழகா அம்மா உணவகம்னு சொல்லி நடந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. இந்த வெள்ளத்துல எல்லாம் அது இருந்திருந்தா நமக்கு அவங்க கட்சி கிடையாது. இருந்தாலும் நம்ம என்ன சொல்கிறோம், அது உண்மையிலே நல்ல திட்டம். அந்த மாதிரி திட்டங்கள் அவங்கெல்லாம் ஏன் இன்னைக்கு காலகாலத்துக்கு அழிக்க முடியாது? எம்ஜிஆர் காமராஜர்லாம் ஏன் அழிக்க முடியாத ஒரு தலைவராக இருக்காங்க அப்படின்னா, ஒருத்தர் கல்வியை கொடுத்தாரு. கல்விங்கிறது ஒரு மனுஷனுக்கு கொடுக்குற வரம். இன்னைக்கு பிரதமரே வந்தால் கூட காமராஜரை பாராட்டாமல் போக மாட்டார். அவங்க ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்க இருந்தாங்க, அவங்க உணவு சாப்பாடு. இன்னைக்கு மக்களுக்கு என்ன தேவை? அடிப்படை சாப்பாடு. 1 ரூபாய்க்கு இட்லி. அந்த மாதிரி திட்டங்களை நீங்கள் அறிவிச்சிட்டு போயிருந்தா நீங்கள் பரவாயில்ல. நீங்கள் என்ன திட்டங்களை அறிவிக்கிறீங்க சொல்லுங்கள்? நீங்கள் அறிவிச்ச திட்டங்கள் வந்து போன பொங்கலுக்கு வந்து வெள்ளை கட்டி கொடுத்தீங்க. அது வெள்ளைக்கட்டியா இல்லை வந்து தண்ணியான்னு தெரியல. அது மாதிரி ஊறி போய் உருகி போய் எல்லோரும் வந்து சாக்கு பை இதில் வச்சு பிளாஸ்டிக் பையில் வச்சு கொண்டு போனாங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணுறது, ஊழல் பண்ணுறதை நீங்கள். இப்போ சென்னை ஃப்ளட் வந்துச்சுங்க. சென்னையில் ரேஷன் கார்டு இல்லாதவங்களுக்குலாம் நாங்கள் வந்து ரேஷன் கார்டு இல்லாதவங்களுக்கும் அதிகமாக கொடுப்போம். சென்னையில் பார்த்தீங்கன்னா 60% ரேஷன் கார்டு இருக்குன்னா 40% ரேஷன் கார்டு இல்லாதவங்க தான் இருக்காங்க. ஏன்னா வந்து மற்ற இடத்துல இருந்து இங்கே வந்து வாழ்கிற மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கும் நாங்கள் வந்து ஃபார்ம் வாங்கியிருக்கோம், அவங்களுக்கும் நாங்கள் நிதி கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க. எந்த வீட்டுக்கு நிதி போயிருக்கு நீங்கள் கேளுங்க. 6000 ரூபா கொடுத்துட்டான்னு கேளுங்க. அதனால தான் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போடலை.
98% போய் சேர்ந்துருச்சுன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் சர்வே எடுங்க. சென்னையில் ரேஷன் கார்டு இல்லாமல் இருக்கிற 40% மக்கள் இருக்காங்க என்ன கேட்டால். அந்த மக்களுக்கு 6000 ரூபா நிதி போயிடுச்சுன்னு மட்டும் சொல்லுங்கள். சத்தியமாக இல்லை, ஒருத்தர் கூட போய் சேரலை. எனக்கு நல்லா தெரியும் யாருக்கும்.
இல்லை, சேரலைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா, அரசாங்க கவனத்துக்கு இதை நீங்கள் கொண்டு போனீங்களா?
கண்டிப்பாங்க இன்னும், ஏன்னா இதுக்கான காலதாக இருக்குது, இன்னும் ஒரு வாரம். அப்படி இல்லை அப்படின்னா இது கண்டிப்பாக இதை வந்து சோசியல் மீடியாவிலும் சரி, எங்கள் தலைவர்களும் சரி, கண்டிப்பாக இதை வந்து அரசாங்கத்துக்கு வந்து விமர்சிப்பாங்க. ஒரு வார காலம் நேரம் கொடுத்துட்டு அதுக்கு இது வரைக்கும் போய் சேரலைங்கிறத நான் சொல்கிறேன். இது வரைக்கும் போய் சேரலை. ஆனால் இவங்க 98% சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் இதை வந்து முன்வைக்கிறேன்.
இப்போது பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து தமிழக அரசு கொடுக்க போகிறதா சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இதுக்கு 1000 ரூபாய் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் விமர்சனம் வைக்கிறாங்க. அதுக்கான பரிசீலனையும் வந்து முதலமைச்சர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதையும் வந்து உங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து விமர்சனம் செய்ய.
கண்டிப்பாக இது வந்து மிகப்பெரிய கூத்து. திமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கையில் வந்து தட்டால் புட்டால்னு பேசுகிறது, நாங்கள் அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம், வானம் உடச்சிருவோம், இதை பண்ணிடுவோம், வில்லாக்கிடுவோம், அப்படி இப்படின்னு பேசுகிறது. ஆளுங்கட்சி ஆனோன்னா பொட்டி பூனையாக அடங்கிறது. ஓகேங்களா? அதுதான் திமுக வேலை. திமுக இதே இது எதிர்கட்சியாக இருந்து ஆளுங்கட்சியாக வேறு கட்சி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா 4000 ரூபா கொடுங்க பொங்கலுக்கு, 5000 ரூபா கொடுங்க, 6000 ரூபா கண்ட மாதிரிக்கு அறிக்கை விடுறது, மக்களுக்கு இவ்வளோ கொடுங்க, பொங்கல் பரிசு, தமிழர் திருநாள் அப்படி கொடுங்க அப்படிங்கிறது. அதே திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், என்னம்மா இப்போ என்னம்மா அறிவிச்சிருக்காங்க பொங்கலுக்கு? 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு கரும்பு, இதுதான் பொங்கல் பரிசு. என்ன பச்சரிசி என்ன 31 ரூபா, சர்க்கரை என்ன 33 ரூபா, 34 ரூபா, கரும்பு 33 ரூபான்னு நினைக்கிறேன். எல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட 100 ரூபா 104 ரூபா வருது எனக்கு என்னை கேட்டால். 100 ரூபா 104 ரூபா. இதை வாங்குறதுக்கு மக்கள் வந்து அடித்து பிடிச்சிக்கிட்டு ரேஷன் கடையில் க்யூவில் நின்றுக்கிட்டு அதுக்கு ஒரு வாரம் கலாட்டா பண்ணிக்கிட்டு 100 ரூபாங்க. இன்றைக்கி ஒருத்தர் சராசரியாக ஒரு சித்தாள் வேலைக்கு கொத்தனார் வேலைக்கு போனாலே கொத்தனாருக்கு 1000 ரூபா சம்பளம் போயிட்டுருக்குங்க. இன்றைக்கி 100 ரூபாய்க்கு நீ வந்து ஒரு கரும்பு, ஒரு பச்சரிசி, ஒரு இது வந்து பொங்கல் தொகுப்பா, இது பொங்கல் தொகுப்பா? இதே இது நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தால் என்னென்ன பேச்சு பேசியிருப்பீங்க. போன தடவை இவங்க பொங்கல் பரிசு அறிவிச்சு அதில் அந்த வெள்ளம் வந்து இஷ்யூ ஆச்சு தெரியும் உங்களுக்கு. வெள்ளத்தை வந்து தண்ணி மாதிரி கொடுத்து ரொம்ப அசிங்கமாக போச்சு, அதில் ஒரு ஊழல் பண்ணி இதாச்சு. இந்த தடவை இந்த மாதிரி அசிங்கப்பட்டுறக்கூடாதுங்கிறக்காக எது எதெல்லாம் கரையாத பொருள், எது எதெல்லாம் வந்து பிரச்சனை ஆகாதுங்கிற பார்த்து இந்த கரும்பு, சர்க்கரை, பச்சரிசி இதெல்லாம் இப்படி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ஸ்டாலினுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். எலெக்ஷன் என்ன அவங்களோட கணிப்பு எப்படின்னா, மக்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறோம்ல, இப்போ பொங்கலுக்கு எதுக்கு 1000 ரூபா கொடுத்து? அங்கே நிதி இல்லை, அங்கே நிதி இல்லை. நீ இந்த 1000 ரூபாயும் நீ பொங்கலுக்கு கொடுத்தீங்கன்னா எல்லா மக்களுக்குமாவது போய் சேரும். இப்போ நீ கொடுக்குற 1000 ரூபாங்கிறது 2,30,000 ரேஷன் கார்டு இருக்குது. நீ 1,06,000 பேருக்கும் என்னமோ தான் நீ 1000 ரூபா கொடுக்குற. மீதம் 1,20,000 குடும்பத்துக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? மீதம் 1,20,000 ரேஷன் கார்டு குடும்பத்துக்கு என்ன பண்ண போகிறீங்க? அவங்களுக்கு வெறும் கரும்பையும் பச்சரிசியையும் சர்க்கரையும் கொடுக்க போகிறீங்க. அதானே? அதான் காத்துக்கிட்டு இருக்கீங்க. இதான் நீங்கள் கொடுக்குற பொங்கல் பரிசு.
நாங்கள் மொத்தம் தமிழக அரசு என்ன செஞ்சாலும் பாஜக நாங்கள் விமர்சனம் பண்ணிட்டு தான் இருப்போன்ற இதில் உறுதியாக இருக்கீங்க.
நாங்கள் விமர்சனம் பண்ண எதிர்கட்சிங்கிறது விமர்சனம், திமுக பண்ண விமர்சனங்களை விட பாஜக பண்ணுறது ரொம்ப ரொம்ப கம்மியான விமர்சனங்கள். நாங்கள் வந்து ஆக்கப்பூர்வமாக எங்கள் தலைவர் எங்கள் பிரதமர் என்ன பண்ணியிருக்காரு அதை தான் நாங்கள் சொல்கிறோம் தவிர, அவர் ஏகப்பட்ட நலத்திட்டங்களை பண்ணியிருக்காரு, அதை தான் நாங்கள் தொடர்ந்து செய்கிறோம். திமுக செய்கிற மிஸ்டேக்ஸை சுற்றி காட்ட வேண்டியது எங்களோட பொறுப்பு, மக்களுக்கு கொண்டே சேர்க்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. அவங்க தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க ஊழல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஒவ்வொரு அமைச்சரும் ஜெயிலுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. அப்படிங்கிற நாங்கள் அதை விமர்சித்து தானே ஆகணும். நீங்கள் என்ன சொன்னீங்க? நாங்கள் கரைபடியாத கைகளுக்கு சொந்தக்காரன். நீங்கள் இன்றைக்கி ஒவ்வொரு கையாக உள்ளே போய்கிட்டு இருக்கு. ஒரு கை உள்ளே போயிடுச்சு, இன்னொரு கை உள்ளே இன்னும் 10 நாளில் உள்ளே போக போகுது. இப்படி தான் நீங்கள் கரைபடியாத கைகளுக்கு சொந்தக்காரன் நீங்கள் சொன்னீங்க. அதனால் வந்து எதிர்கட்சிகள் வந்து நான் எதிர்கட்சிகளாக வந்து ஆளுங்கட்சி செய்கிற குற்றத்தை கண்டிப்பாக நாங்கள் வந்து சொல்லி தான் செய்வோம். எங்களோட சாதனைகளும் நாங்கள் விலக்கி சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், இல்லாமல் இல்லை.
இல்லை, இப்போ ஈடியை வச்சு மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த காலங்களில் குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. இப்போ அதே ஈடியை வச்சு நிலத்தை கூட அபகரிக்க முயல்றாங்க பாஜக அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. சேலத்தில் 2 விவசாயிகளுடைய நிலத்தை வந்து அபகரிக்கிறதுக்காக சம்மன் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய சாதி பெயரை வந்து அதில் குறிப்பிட்டிருக்காங்கன்ற சர்ச்சை இப்போ எழுந்திருக்கு.
ம் ம்
இதில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேரும் வந்து உள்ளே வந்திருக்கு.
இது இந்த இஷ்யூ நடந்து ரொம்ப மாதங்கள் ஆச்சுங்க. ஆக்சுவலாக இது வந்து 7 மாதம் ஆச்சுங்க.
கிட்டத்தட்ட 7 மாதம் ஆச்சு.
இப்போ ஏன் நிர்மலா சீதாராமன் பேரெல்லாம் இவங்க எடுத்துகிட்டு வர்றாங்க அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு பயங்கரமான பலார் பலார்னு பதில் சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
டெல்லி பிரஸ் மீட்டில்
ஆமாம், பயங்கரமாக பேசியிருந்தாங்க. மக்கள்கிட்ட பயங்கரமான வரவேற்பு. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து எவ்வளோ கொச்சையாக பேசக்கூடிய ஒரு ஆளுன்னு உங்களுக்கு தெரியும். உங்கள் அப்பாவிட்டு கசையாக கேட்டோம்னு கேட்டாப்புல, அதுக்கு வந்து இவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து உங்கள் அப்பாவிட்ட உங்கள் ஆத்தாவிட்டுன்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் மேடமும் அவங்களோட பாஷையில் பதில் சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா?
நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதிவு பண்ணது என்னன்னா, அதெல்லாம் நல்லது இல்லை அரசியலுக்கு, அந்த வார்த்தைகள்லாம்
ம் அதான் அவங்க வந்து ரொம்ப வந்து இதுக்கு மேலே இறங்கிய ஒருத்தவங்கனால வந்து பேச முடியாது. அந்த அளவுக்கு எவ்வளோ டீசெண்டாக அவர் பேசியிருந்த கலீஜான இதுக்கு எவ்வளோ டீசெண்டாக பதில் சொல்ல முடியுமோ அவ்வளோ டீசெண்டாக அவங்க பதில் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழலில் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாகிடுச்சு. அப்போ நிர்மலா சீதாராமன் மேடம் ஏதாவது ஒரு கலங்கப்படுத்தணும், ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிறதுக்காக இது வந்து பழைய ஒரு 6-7 மாதங்கள் நடந்த விஷயத்தை இப்போ இவங்க ட்ரெண்ட் பண்ணி இப்போ அதை வந்து அதை கொண்டுட்டு வரணும்னு பார்க்குறாங்க. அதுக்கு கேஸ் போட்டு அவங்களுக்கு குடியரசுத் தலைவருக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு பற்றி
இதில் பாஜக மாவட்ட செயலாளருக்கும் தொடர்பு இருக்கிறதா வந்து
பாஜக. அது அண்ணாமலை என்ன நேற்று ரொம்ப தெளிவாக விளக்கம் சொல்லியிருந்தாங்க. எங்கள் கட்சியில் ஒரு மாவட்டத்துக்கு 12 மாவட்ட செயலாளர் இருக்காங்க. அதில் நீங்கள் 66 மாவட்டத்துக்கு போனால் கிட்டத்தட்ட 756 மாவட்ட செயலாளர் இருக்காங்க. அதை ஏதோ ஒரு மாவட்ட செயலாளர் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு. அவருக்கும் ஏதோ ஒரு மாவட்ட செயலாளர் ஏதோ ஒரு இடத்துல இதுன்றதுக்காக வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு. இதில் உண்மை என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா இது எதுவுமே இல்லாத உப்பு சப்பு இல்லாத ஒரு மேட்ருங்க. உப்பு சப்பு இல்லாத மேட்ரை என்னடா எடுத்து ஏதாவது ட்ரெண்ட் பண்ணி ஏதாவது ஒன்று சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக திமுக சொல்கிறாங்க. இதில் வந்து இடி வந்து ஒரு கொடுத்துருக்காங்க, ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆஜராக போகிறீங்க, உங்கள் என்னென்னங்கிறத டாக்குமெண்ட் கொடுக்க போகிறீங்க. ஏன்னா இடி போகிறோன்னா அரெஸ்ட் பண்ணி தூக்கில் போட்டுருவாங்களா என்ன? எல்லாம் வந்து ஒரு விசாரணை. நீங்கள் ஆல்ரெடி அவங்க மேலே வந்து ஏதோ வனவிலங்கு இதில் வந்து பிரச்சனை இருக்குது, அதில் வந்து அவங்க மேலே ஒரு கேஸ் ஃபைலாக இருக்குது.
ஆமாம், அரெஸ்ட் பண்ணிருங்க.
அந்த வனவிலங்கு பிரச்சனை கேஸ் ஃபைலானா கூட அதை இடி விசாரிக்கிறதுக்கான உரிமை இருக்குங்கிறதா சட்டத்தில் இருக்குது. அதையும் கேட்டு தான் அவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதனால் சும்மா வந்து எதுவுமே ஒரு முகாந்திரமே இல்லாமல்லாம் பண்ணலை. முகாந்திரம் இருக்கிறனால அடிப்படையில் தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆஜராக போகிறீங்க, உங்களோட விளக்கத்தை சொல்ல போகிறீங்க. விளக்கத்தை சொன்னோன்னா அவங்க வந்து இது பண்ண போகிறாங்க. இப்போ எந்த கேஸுமே இல்லாத ஒருத்தர் மேலே, இப்போ உங்கள் மேலே எந்த கேஸுமே கிடையாதுங்க. கேஸே இல்லாத உங்கள் மேலே ஈடினால எந்த விசாரணையும் பண்ண முடியாது. ஓகேங்களா? டேரெக்டாக அவங்க உங்கள் மேலே கேஸ் போட முடியாது. உங்கள் மேலே ஆல்ரெடி ஒரு மாநில அரசு, ஒரு போலீஸோ அல்லது வேறு ஏதோ டிபார்ட்மெண்ட்டோ உங்கள் மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த கேஸ் மேலே தான் இடி வந்து இது பண்ண முடியும். ஒரு முகாந்திரம் இருந்தால் தான் பண்ண முடியும். அதனால அவங்க மேலே ஏற்கனவே தமிழ்நாடு அரசு இங்கே வனவிலங்குலாம் இருக்குது, வனவிலங்கு பாதுகாப்பு அவங்கெல்லாம் போட்டிருக்க கேஸை அந்த கேஸை ஓவர்லுக் பண்ணி தான் அவங்க மேலே வந்து போட்டிருக்காங்களே தவிர முகாந்திரம் இல்லாமல் பண்ணலை.
ஆமாம்,
முகாந்திரம் இருக்குது, அதுக்கு அவங்க ஆஜராகட்டும், பதில் சொல்லட்டும். பதில் சொல்ல அந்த விளக்கம் போதுமானதாக இருந்தால் அவங்க வந்து இது பண்ண போகிறாங்க. உடனேலாம் அரெஸ்ட் பண்ணி விவசாயிகளை போல அரெஸ்ட் பண்ணி திமுக பண்ணாங்கல்ல, விவசாயிகள் போராடினதுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணி குண்டாசில் போட்டாங்கல்ல, அது மாதிரிலாம் மத்திய அரசு எந்த காலத்துலையும் பண்ணிடாது. ஒரு விசாரணை, அது விசாரணைக்கு எல்லாருமே பிரதமராக இருந்தாலும் சரி, சாதாரண குடிமகனாக இருந்தாலும் அதுக்கு வந்து நம்ம ஒபே பண்ணி தான் ஆகணும். அதுதான் இது, இந்த மேட்டர் தான் இவங்க திமுக பெருசாக்குறாங்க.
வேற ஒன்று
அந்த லெட்டர் எழுதுனா பார்த்தீங்களா ஜிஎஸ்டி கவுன்சில், அவங்களோட மனைவி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து அந்த கேஸை வந்து வாதாடுற ஒருத்தவங்க. ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெட்டர் எழுதின ஜிஎஸ்டி கவுன்சில் இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதத்தில் எனக்கு தெரிஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாப்புல.
ஜனவரி 31 ரிட்டையர்
ஜனவரி 31 ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாப்புல. கிட்டத்தட்ட 25 நாள் என்ன ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறார். அந்த ஒரு இதில் தான் அவர் வந்து இனி நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆகிறோம், இனி இதுக்கான இது கிடையாது, நம்ம மனைவி வந்து அங்கே வாதாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவருக்கு சில ஃபேவரிசம் இருக்குதுல்ல, அவர் சில இங்கே மாநில இவங்களோட திமுக காரங்களோட சில இதில் இருக்குது. ஸோ அதனால அவர் இந்த மாதிரி இது எழுதியிருக்காங்க. என்னை கேட்டிங்கன்னா அவர் வந்து குடியரசுத் தலைவருக்கு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. இவங்க திமுக காரங்க கொடுத்த ஐடியான்னு நினைக்கிறேன்.
அமைச்சர் வந்து பதவி
அமைச்சரை நீக்கிறதுக்கு வந்து அதுக்கான அதிகாரம் வந்து பிரதமர்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் மாநில அரசாங்கமே இருந்தாலும் சரி, ஒரு அமைச்சரை நீக்கணும்னா அதுக்கான அதிகாரம் முதலமைச்சர்கிட்ட தான் இருக்குது.
முதலமைச்சர்.
அதனால வந்து என்ன என்ன யாருக்கு எழுதணும், யாருக்கு லெட்டர் எழுதணும், யாருக்கு கடிதம் எழுதணுங்கிறது கூட தெரியாமல் அவங்க குடியரசுத் தலைவருக்கு எழுதியிருக்காங்க. அவங்களோட இயலாமை இது, நம்ம இது ஒன்றும் விமர்சிக்க விரும்பலை. அதனால் வந்து இந்த மாதிரியான ஒன்றுமே இல்லாத விஷயத்தை வந்து பெருசாக்கி பூதாகரமாக ஆக்கலாம்னு திமுக நினைக்கிறாங்க. அது இங்கே வந்து பலிக்காது. மக்கள் வந்து விழிப்புணர்வோடு தான் இருக்காங்கன்னு நான் சொல்லி.
பாஜக ஐடி விங்காரர்கள்லாம் வந்து வேலை இல்லாமல் இருக்கீங்களா? தயாநிதி மாறன் அவர்கள் கேட்டிருக்காரு. அவர் இன்னொரு வார்த்தையை மேற்கோள் காட்டி அந்த கேள்வி அவர் கேட்டிருக்காரு.
பாஜக ஆமாம் ஆமாம், நானும் பார்த்தேன், அதை சொல்ல விரும்பலை. தயாநிதி மாறன்லாம் பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறன், ஆ ராசா, அவர் விபச்சார ஊடகம் சொன்னாப்புல இல்லை, ரெட்லைட் மீடியான்னு சொன்னாப்புல இல்லை, ஆர்எஸ் பாரதியோட பையன், அப்புறம் தர்மபுரி எம்பி ஒருத்தர் இருப்பாப்புல செந்தில்லா அவர் இவங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட பதிவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆவேசமாக பேசுகிறது, அப்புறம் அசிங்கப்பட்டதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்குறது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செந்தில் அவர் கூட பார்லிமெண்ட்டில் வந்து கோமூத்திரம் மாநிலங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்டில் கேவலமாக அவங்க கூட்டணியில் இருக்க காங்கிரஸுக்குள்ளே கோஷம் போட்டு அசிங்கப்படுத்தி அவர் அதே பார்லிமெண்ட்டில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அசிங்கப்பட்ட விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தயாநிதி மாறன் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வட இந்தியர்கள்லாம் வந்து இங்கே வந்து கட்டட வேலை பார்த்துக்கிட்டு ஹிந்தி படித்தவங்கலாம் என்ன பண்ணி கிழிக்கிறான், இங்கே வந்து கட்டட வேலை பார்க்குறான், பான்பிராக்கு போடுறான், வேறு என்ன இங்கே உள்ள உள்ள எடுபடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
அவர் பேசின பழைய வீடியோவை நீங்கள் தூக்கி ட்ரெண்ட் பண்ணிட்டு மறுபடியும்
நாங்கள் வந்து இல்லாததை ட்ரெண்ட் பண்ணலையே, இருக்கு பேசுனதை தானே நாங்கள் சொல்கிறோம், பேசாததை நாங்கள் ஏதோ முட்டு போட்டு உதவும் இல்லையே, பேசுனதை தான் நாங்கள் சொல்கிறோம். அந்த மாதிரி வந்து வட இந்தியர்களை வந்து கேவலப்படுத்தி பேசினால அதை வந்து இன்றைக்கி வந்து பீகாரில் இருக்க காங்கிரஸ் வந்து ஒரு கடிதம் எழுதி நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும், நீங்கள் எப்படி வந்து நீங்கள் வட இந்தியர்களை இது ஒன்றுன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இவரும் மன்னிப்பு கேட்பார். அதனால் வந்து நாங்கள் வேலை வெட்டி இல்லாமல் இல்லை, திமுக காரங்க தான் ஒரு வினைக்கு எதிர்வினை கண்டிப்பாக நடக்கும். இவங்க கோபேக் மோடி, இவங்க கோபேக்னு ட்ரெண்ட் பண்ணி ஒரு கருப்பு பலூனை விட்டு ஆரம்பித்த அந்த கலாச்சாரத்தை கொண்டுட்டு வந்து திமுக, திருமங்கலம் ஃபார்முலா கொண்டுட்டு வந்தது திமுக. அதுக்கான எதிர்வினை ஒவ்வொன்றுக்கு நடந்து தானே இருக்கும். இன்றைக்கி அதே பாருங்கள், திமுக ஒரு தடவை ஆட்சிக்கு வந்தால் 10 வருஷம் ஆட்சி இல்லாமல் இருக்கும். இந்த தடவை திமுக ஆட்சியை விட்டு போச்சுன்னா நிரந்தரமாக ஆட்சி இருக்காது. நீங்கள் வேணா பாருங்கள்.
இல்லை, அந்த கலாச்சாரத்தை நாங்களும் பின்பற்றுவோன்ற மாதிரி உங்கள் மாநில தலைவர்
அது நாங்கள் ஆபாச என்றைக்குமே வந்து ஆர்எஸ் பாரதி மாதிரியோ
கோ பேக் ஸ்டாலின் சொல்ல எங்களுக்கும் தெரியுன்றத உங்கள் மாநில தலைவர் ப்ரெஸ் மீட்லேயே பதிவு பண்ணுறார்.
ஆமாம், நீங்கள் வந்து நீங்கள் என்ன நீங்கள் ஒரு அரை கன்னத்தில் அரைஞ்சோம்னா நாங்கள் இன்னொரு கன்னத்தை காட்டிக்கிட்டே இருக்க முடியுமா? இது அரசியலுங்க, அரசியல் கட்சி. ஒரு வினைக்கு எதுவுமே கண்டிப்பாக நீங்கள் செஞ்சே தான் ஆகணும், இல்லைன்னா செஞ்ச முடியாது. நாங்கள் என்னென்னா அவங்கள மாதிரி ஆபாசமாக செய்ய மாட்டோமே தவிர, ஆபாச வார்த்தைகளையோ இல்லை ஆபாசமான செயல்களையோ ஈடுபட மாட்டோமே தவிர, ஆனால் நாங்கள் என்ன மாதிரி என்னென்ன முறையில் உங்களுக்கு பதிலடி கொடுக்க முடியுமோ அந்த முறையில் நாங்கள் பதிலடி கொடுப்போம். நீங்கள் கோமேக் மோடின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அண்ணாமலை அப்போ கூட என்ன சொன்னார், நாங்கள் செய்ய தயார்னு தான் சொல்கிறாரு. நாங்கள் செய்யலை. நாங்கள் வந்து நாங்கள் welcome மோடிங்கிறத நாங்கள் ட்ரெண்ட் பண்ணோமே தவிர நாங்கள் கோபேக் ஸ்டாலின் ட்ரெண்ட் பண்ணல. Welcome மோடின்னு ட்ரெண்ட் பண்ண தெரிஞ்ச எங்களுக்கு கோபேக் ஸ்டாலின் ட்ரெண்ட் பண்ண எவ்வளோ நேரம் ஆகும்? நீங்கள் ஒரு ஸ்டேட்டில் ரூலிங்கில் இருக்கீங்க, நாங்கள் 16 ஸ்டேட்டில் ரூலிங்கில் இருக்கோம், 8 ஸ்டேட்டில் அலையன்ஸில் ரூலிங்கில் இருக்கோம். அப்போ நாங்கள் ஆல் இந்தியா கட்சி, உலகத்திலே 11 கோடி தொண்டர்கள் இருக்கிற ஒரே கட்சி பாஜக. அப்போ நாங்கள் நினச்சா என்ன ஆகும்? நாங்கள் நீங்கள் ஒரு நாள் முழுக்க ட்ரெண்ட் பண்ண வேண்டியது நாங்கள் ஒரு நிமிஷத்தில் ட்ரெண்ட் பண்ண முடியும் எங்களால். இந்த மாதிரி அசிங்கமான அரசியல் நாங்கள் வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் welcome மோடிங்கிற ட்ரெண்ட் பண்ணுறோம். அதை வந்து திமுக அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா தயாநிதி மாறனுக்கு கடுமையான எங்கள் தலைவர் அண்ணாமலைன்னு சொன்ன மாதிரி நாங்கள் சவால் தயார். நீங்கள் சவால் தயார்னா நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் தயார். நீங்கள் ஒரு நாள் பண்ண வேண்டியதை நாங்கள் ஒரு நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடுவோம், அவ்வளோதான்.